கிருஷ்ணகிரி நகரில் "என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி" என்ற பிரச்சாரம் துவக்கம். பர்கூர் எம். எல். ஏ. மதியழகன் பிரச்சாரத்தை துவக்கி வைத்தார். தமிழக முதல்வர் அறிவுறுத்தலின் பேரில் இன்று முதல் தமிழ்நாடு முழுவதும் "என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி" என்னும் பிரச்சாரம் துவங்கப்பட்டது. இந்நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் கிருஷ்ணகிரி கிழக்கு நகர திமுக சார்பில் இத்தலைப்பில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளுக்கும் சென்று பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கிருஷ்ணகிரி நகராட்சிக்குட்பட்ட இருபத்து மூன்றாவது வார்டு பாகம் நூற்று ஐம்பத்து நாலு வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி திமுக அரசின் சாதனைகள் குறித்து பெண்களிடமும், பொதுமக்களிடமும் எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மேற்கு நகர செயலாளர்கள் வேலுமணி, அஸ்லாம், மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், மாவட்ட துணை செயலாளர் சாவித்திரி கடலரசுமூர்த்தி, இருபத்து மூன்றாவது வார்டு கவுன்சிலர் தேன்மொழி மாதேஷ், வட்ட செயலாளர் போண்டாரியாஸ், வட்ட பிரதிநிதி ஜாவித், சிவசக்தி ஜெயசீலன் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் சாஜித், மணிகண்டன், சாதிக்பாஷா, இக்பால், ஜெயவேல், சக்திவேல், ஜெகன் உள்ளிட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டனர்.
உங்கள் குறைகள் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். டெய்லி முப்பது நாளைக்கு எங்களுடைய இந்த வாக்கு வெற்றி என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி முகாம் நடத்திட்டு இருக்கிறோம். இங்கே வருவாங்க. உங்கள் குறைகள் எதுனாலும் சொல்லுங்கள், நாங்கள் பண்ணி தரோம். இதே நம்ம முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். மக்கள் நல திட்டங்கள் தொடரணும். அதற்கு நீங்கள் தான் உறுதுணையாக இருந்து செய்ய வைக்கணும். இல்லையாளுக்கான ஆட்சியை செஞ்சிட்டு இருக்கிற ஒரே முதல்வர் நம்முடைய தமிழக முதல்வர். அதை நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்போட இருக்கணும். நீங்கள் கேட்காத முன்னே நான் வாக்கு உங்களுக்கு தான் சொல்கிற போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் வாக்கை வந்து மாண்புமிகு எங்களுடைய தலைவர் தளபதியாருக்கு நீங்கள் வாக்களிக்கணும். உங்களுக்கு ஏன்னா கண்டிப்பாக ஆயிரம் ரூபா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. முதலாளி பெரிய முதலாளி இருந்தாலும் சிறப்பாக நீங்கள் செஞ்சு தரணும். வாக்களிக்கணும், ஆதரவு தரணும்.